வில்லியனூர் தொகுதிக்கு உட்பட்ட டாக்டர் அம்பேத்கர் நகர் பகுதியில் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டி வில்லியனூர் தொகுதி சார்பாக அம்பேத்கரின் விழாவை முன்னிட்டு காங்கிரஸ் மாநில சிறுபான்மை பிரிவு தலைவர் முகமது ஹசன் தலைமையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தலைவர் சுப்பராயன், பாஸ்கர், ராமச்சந்தர், தனஞ்சயன், இலியாஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். லட்சுமணன் வரவேற்புரை வழங்கினர். இதில் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனந்தராமன், செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி, மாநில செயலாளர் ரகுபதி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி பொதுச் செயலாளர் அப்துல் ரஹ்மான், மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா, மாநில தலைவர் ஜெயபாலன், செயலாளர் நாகசத்யா உட்பட தொகுதி காங்கிரஸ் நிர்வாகிகள், மகளிர் அணியினர்கள் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை காந்தி, பார்த்திபன், ராஜேந்திரன், பூபாலன், அந்தோணிசாமி, லட்சுமணன், குமாரவேல், இலியாஸ் ஆகியோர் செய்திருந்தனர்.